பண்ருட்டி பேருந்து நிலையம் தற்காலிக இடமாற்றத்தை எதிர்த்து கடை வியாபாரிகள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை கேட்பு மனுநாள் முகாமில் பண்ருட்டி பேருந்து நிலையம் வியாபாரிகள் மனு அளித்தனர். பண்ருட்டி பேருந்து நிலையம் உட்பகுதியில் சுமார் இருநூற்றி ஐம்பது கடை வியாபாரிகள் மற்றும் சிறு வியாபாரிகள் உள்ளனர். இந்த நிலையில் பேருந்து நிலையம் விரிவாக்க பணி என்ற பெயரில் கடந்த பிப்ரவரி மாதம் பழைய கடைகளை இடித்து புதிய கடை கட்டுவதற்கான கட்டுமான பணிகள் தொடங்கின. இந்த கட்டுமான பணிக்காக பேருந்து நிலையத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதம் இடத்தை தகடு வைத்து அடைத்துள்ளனர். இதனால் அறுபத்தி ஆறு வியாபாரிகளின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிப்படைந்துள்ளது. ஆறு மாதங்களில் கட்டுமான பணிகள் முடிவடையும் என கூறியிருந்தனர். ஆனால் பத்து மாதங்கள் நிறைவடைந்தும் பணிகள் நிறைவடையவில்லை. இந்நிலையில் இடிக்கப்பட்ட பழைய கடை வியாபாரிகளில் இரண்டு வியாபாரிகள் கடன் தொல்லை காரணமாக உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் தொடங்கிய கட்டுமான பணிகளை முடிக்காமல் பேருந்து நிலைய தரையை சரி செய்கிறோம் என்று கூறி மீதமுள்ள இருநூற்றி ஐம்பது வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வகையில் பேருந்து நிலையத்திற்குள் பேருந்து வராமல் தடுத்து தற்காலிக பேருந்து நிலையம் அமைத்து வருகின்றனர். இதனால் இருநூற்றி ஐம்பது குடும்பங்களின் நிலை என்ன ஆகும் என்று கூறுகின்றனர். பேருந்து நிலையத்தின் நடுவில் பேருந்து நிலைய பகுதியில் எழுபத்தி ஐந்து சதவீத இடத்தை அடைத்து தகடு தடுப்பு அமைத்ததில் கட்டுமான பணிக்காக அமர்த்தப்பட்ட ஒப்பந்ததாரர் அவர் எடுத்துள்ள எல்லா ஒப்பந்த பணிக்கும் கட்டுமான பொருட்களை இங்கேயே வைத்து பாதுகாக்கிறார். அது மட்டுமல்லாமல் மற்ற பகுதிக்கான கம்பி கட்டுதல், சிமெண்ட் பலகை அமைத்தல் போன்ற அனைத்து வேலைகளுக்கும் இங்கிருந்தே எடுத்து செல்கிறார். இந்த செயலே பண்ருட்டி பேருந்து நிலையம் இடப்பற்றாக்குறை இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை தருகிறது. இதனை காரணம் காட்டியே தற்காலிக பேருந்து நிலையத்தை அமைத்து இந்த பேருந்து நிலையத்தை மூட ஏற்பாடு செய்துள்ளனர். தனிப்பட்ட நபரின் ஆதாயத்திற்காக பேருந்து நிலையத்தை பயன்படுத்திக் கொண்டு இருநூற்றி ஐம்பது கடை வியாபாரிகள் மற்றும் பேருந்து நிலையத்தை நம்பியிருக்கும் சில்லறை தொழில் செய்து பிழைக்கும் ஆயிரம் குடும்பத்தினரின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வகையில் தனிப்பட்ட நபரின் ஆதாயத்திற்காக வழிவகுக்க நகராட்சி நிர்வாகம் வியாபாரிகளை வஞ்சிப்பதாக மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
ஆனந்தராஜ், பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் கடை வச்சிருக்கிறேன். சங்கம் ப வியாபாரிகள் சங்கமாக வந்து வந்திருக்கோம். இப்போ என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் இப்போ பழைய கடை இடிச்சுட்டு புதுசாக கட்டுமான பணிகள் நடத்துறாங்க. புது கடை கட்டுறதுக்கு கட்டுமான பணிகள் நடத்துகிறாங்க. அதில் அது காரணமாக பார்த்தீங்கன்னா, நடுவில் ஷெட்டை வச்சு தடுத்து, இரும்பு தகடு ஷெட்டை வச்சு த தடுத்து ஒரு எழுபத்தஞ்சு சதவீத பேருந்து நிலையத்தை ஆக்குபை பண்ணிருக்காங்க. இப்போ மீதி இருக்க இருபத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா, இப்போ மழை காலத்தில் அந்த ரோடு டேமேஜ் ஆகிருக்கு. அந்த ரோடு டேமேஜ் சரி பண்ணுறது காரணம் காட்டி பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக வெளியே நடத்துகிறேன் அப்படின்ற பேரில் இருக்காங்க. ஏற்கனவே பழைய கடை இடிச்சதில் ஒரு அறுபத்தாறு வியாபாரிகள் நன்கு அடைஞ்சிட்டாங்க, வாழ்வாதாரம் போச்சு அவங்களுக்கு. மீதி இருக்கிற பேருந்து நிலையத்தை முழு முழுவதும் மூடுறதால ஒரு இரநூத்தம்பது வியாபாரிகளோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. நாங்கள் என்ன சொல்கிறோம், அந்த ஷெட்டை எடுத்துருங்க. ஷெட்டை எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு அந்த காங்கிரீட் தளம் இருக்குது, அதில் பேருந்து வசதியை போ போட்டுக்குங்க. ம வெளியே போகிற தற்காலிக பேருந்தாலும் இது நல்லா வசதியாக இருக்கும். அங்கே பேருந்து சேவை தொடங்கிட்டு இங்கே இருக்கிற அந்த பழுதான ரோடு தரையை சரி பண்ணுங்கன்னு கேட்குறோம் நாங்கள். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் அஞ்சாம் தேதி எல்லாம் மூடிவோம் அப்படின்ட்டு அடுத்தடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் நிறைய இடத்துல மனு கொடுத்துட்டோம், அதுக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை. அவங்க வேலையை தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கிற வேலையை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ நகராட்சியும் பண்ணுறாங்க, டென்ன இப்போ கான்ட்ராக்டர் பண்ணுறாங்க.
கான்ட்ராக்டு
கமிஷனர் அதுக்கு கமி அது சேர்மனும் அதுக்கு உறுதுணையாக இருக்குது. சேர்மன்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை பேசிட்டா உங்களை நாங்கள் பண்ணி தரோம் பண்ணி தரோம் பண்ணி தரோன்னு தான் சொல்கிறாரு. வந்து மற்றபடி எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டார்.
நேரில் வந்து பார்வையிட்டுட்டாங்க.
இருந்தேன்.
நேரில் பார்வையிட்டதும்
அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு ஒரு நாள் ஒரு நாள் நாங்கள் கடக்க கடக்க எங்கள் பஸ் ஸ்டாண்ட் விட்டா எங்களுக்கு வாழ்வாதாரம் போய்டுன்ற ஒரு பயத்திலே நாங்கள் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி க கடை அடிச்சது, அது கடை இடிச்ச ஒரு அறு அறுபத்தாறு கடையில் ரெண்டு வியாபாரிகள் மன உளைச்சலாலும் கடன் தொல்லையாலும் இறந்து போயிருக்காங்க. ஆல்ரெடி ஒருத்தர் கோமா ஸ்டேஜில் இருக்காரு, கடன் தொல்லையில் போய் போய் கோமா ஸ்டேஜ் போயிட்டாரு. இப்போ எங்கள் நிலைமை அடுத்து அங்கே போ போகணுமா அப்படின்றதுல நாங்கள் முன்னெச்சரிக்கையாக வந்து இங்கே போராடுறோம். எங்களுக்கு அந்த தீர்வு, அந்த ஷெட் எடுத்துகிட்டு பஸ் ஸ்டாண்டு உள்ளே பஸ் போகிற அளவுக்கு தீர்வு கிடைக்காம நாங்கள் ஓய போகிறதில்ல. இதுக்கு இந்த போராட்டத்தை அடுத்த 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 லெவலில் எடுத்து தான் போவோம். வந்து தீர்வு கிடைக்காம நாங்கள் ஓய மாட்டோம். நாங்கள் போகிறது தயாராகவே கிடையாது.
இல்லை சார், அங்கே போக மாட்டோம்.
எங்களுக்கு தேவை பஸ் ஸ்டாண்டு, எங்கள் பஸ் ஸ்டாண்டில் தான் தேவை. எங்களுக்கு அங்கே அங்கே கழிப்பிட வசதி கூட கிடையாதுங்க. அங்கே ஏதாவது செயின் எடுத்துன்னு பக்கத்தில் கொல்லியில் போனால் கூட பிடிக்காத ஆள் கிடையாதுங்க. ஒரு பாதுகாக்கிற ப இடமா அங்கே சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பக்கத்தில் ஆறு இருக்குது. அப்படியே என்ன பண்ணுவோம், ஏன் அந்த கொள்ளை போகிறதுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு எல்லா நிலையுமே அந்த தற்காலிக பேருந்து நிலையத்தில் இருக்குது. இங்கே பாதுகாப்பாக இருக்குது, எல்லா கழிப்பிட வசதி எல்லாமே தெளிவாக இருக்குது. நீங்கள் நடுவில் அமைச்ச செட்டுனால தான் இப்போ பஸ் ஸ்டாண்டே கேவலமாக கிடக்குது. அது பத்தாததுக்கு என்ன பண்ணுறாங்க, போக்குவரத்து துறையில் என்ன பண்ணுறாங்க, அவங்க நேர காப்பாளர் அலுவலகம் தனியாக கொடுத்தோம். நடுவில் ஒரு செட்டு அவங்க ஒரு ஒரு கொட்டா பஸ் ஸ்டாண்டே கேவலப்படுத்துகிற மாதிரி அவங்க ஒரு கீத்து பந்தல் அமைச்சு உட்காந்துருக்காங்க. ச போலீஸாக யாரும் வரது கிடையாது. அவங்களுக்கு பெரிய செட்டு, உங்களுக்கு ஒரு இரநூறு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் ஆக்குபை பண்ணி அவங்க ஒரு பெரிய பெரிய செட்டு வச்சிருக்காங்க. எல்லாரும் எல்லாரும் வந்து அவங்க ஆக்குபை பண்ணிட்டா இப்போ பயணிகள் எப்படி வந்து போவாங்க? பிரச்சனை தான் வரும். அந்த ரெண்டு செட்டு அந்த ரெண்டு செட்டு எடுத்துகிட்டு இந்த தகடு எடுத்துட்டாலே உங்களுக்கு ப்ரா ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிடும். அதுதான் தீர்வு எங்களுக்கு. என் பேர் ஆனந்தராஜ், பண்ருட்டி பேருந்து நிலைய வியாபாரி.